அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னு சொல்லாங்க. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து இருக்கும். இதெல்லாம் எப்போ தான் தீருமோன்னு தெரியலையே, யாரை கேட்டாலும் இதெல்லாம் கர்ம வினையாக இருக்கும், ஜாதக ரீதியாக கோளாறுகள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் முற்பிறவியில் செஞ்ச பாவத்துக்கு இந்த பிறவியில் நாங்கள் என்ன செய்யறது, நாங்கள் தெரிஞ்சால் பண்ணியிருப்போம், சரி எது எப்படியா இருந்தாலும் எங்களுக்கு இந்த கஷ்டமெல்லாம் வந்து நீங்கணும், இதுக்கு ஏதாவது ஒரு வழி கிடைச்சா பரவாயில்லையே அப்படிங்கிற மாதிரி ஏங்கி தவிப்பீங்க. இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா இந்த கர்ம வினைகள் அதிகமாக இருக்கிறதுனால அவங்க செய்யக்கூடிய பரிகாரத்துக்கு கூட பலன்கள் வந்து கிடைக்காது. அதாவது தற்போது வந்து கிடைக்காது, ஃப்யூச்சரில் வந்து கிடைக்கும். இப்போது வந்து அவங்க அதை அனுபவிக்கணுங்கிறதுனால இந்த கஷ்டமெல்லாம் வந்து அவங்களுக்கு இருக்குது, பலன் கிடைக்கிறது இல்லை. ஆனால் அந்த கர்ம வினை தீரும்போது கண்டிப்பாக அவங்க செஞ்சதுக்கான ரிசல்ட் வந்து கிடைச்சே தீரும். அதிலெல்லாம் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். ஆனால் இப்போ கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் வந்து வருத்தப்படுவீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான பரிகாரம் குறித்து தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதுவும் இந்த பரிகாரத்தை சனிக்கிழமை நாளில் தான் வந்து செய்யணும். அதிர்ஷ்டவசமாக இந்த இந்த சனிக்கிழமை நமக்கு பல விசேஷங்களும் சேர்ந்து இருக்கிறதுனால நான் எப்பவும் சொல்கிறது தான், சாதாரண நாளில் செய்யக்கூடிய பரிகாரத்தை காட்டிலும் சில விசேஷமான சேர்க்கைகள் இருக்கும்போது செஞ்சோம்னா உடனடியாக பலன் கிடைக்கும்னு சொல்லுவேன் இல்லையா? அந்த மாதிரி ஒரு நாளாக இன்றைக்கி அமைஞ்சிருக்குது. அதனால் இன்றைக்கி கண்டிப்பாக செய்யுங்க. எப்பேற்பட்ட கர்ம வினைகளாக இருந்தாலும் கரைந்து போகும். நீங்கள் கேட்குற எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்கும், சர்வமும் வந்து வசியமாகும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இன்றைக்கி என்னென்ன சிறப்பு இருக்குது, ஏன் இந்த நாளில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஜூன் மாதத்தின் இருபத்தி எட்டாம் தேதி, ஆனி மாதத்தின் பதினாலாம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. சனிக்கிழமை பெருமாள் வழிபாட்டிற்கு, ஆஞ்சநேயர் வழிபாட்டிற்கு, சனீஸ்வரர் வழிபாட்டிற்கெல்லாம் உரிய நாள். இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக மதியம் ஒரு மணி பத்தொம்போது நிமிஷத்துலேருந்து நமக்கு ஆனி மாதத்திற்குண்டான வளர்பிறை சதுர்த்தி திதியானது தொடங்குது. நம்மளுடைய வளமான வாழ்க்கைக்கு தேவையானது எல்லாம் இந்த நாளில் நம்ம விநாயகர் பெருமானிடம் வேண்டும்னு கேட்கும்போது கண்டிப்பாக வந்து அவர் அதை கொடுப்பாரு. மிக மிக எளிமையான தெய்வம், ஆனால் கேட்டதை உடனே வந்து நிறைவேற்றி தந்துடுவாருன்னே சொல்லலாம். அப்பேற்பட்ட கடவுளுக்குரிய திதியானது இன்றைக்கி இருக்குது. அதுவும் சனிக்கிழமையோட இந்த சதுர்த்தி திதிங்கிறது ரொம்ப விசேஷம் அப்படின்னே வந்து சொல்லலாம். அடுத்த சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு அற்புதமான ஒரு ஏஞ்சல் எண்ணுக்கான சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்கு. நம்மளுடைய சேனலில் க்ரீன் தாராவை பற்றி நிறைய பதிவுகள் வந்து போட்டிருக்கேன். அவங்களுக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது ஃபைவ் ஒன் செவன். இந்த நம்பரை நம்ம எந்த நாளில் பயன்படுத்தி கேட்டோம்னாலும் அவங்க கண்டிப்பாக வந்து ஓடோடி வந்து உதவி செய்வாங்க அப்படின்னே சொல்லலாம்.
ஏன்னா அவங்க வந்து உதவி செய்யறதுக்காகவே இருக்கக்கூடிய ஒரு தேவதை அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த எண் சேர்க்கை இன்றைக்கி நமக்கு இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஜூன் மாதத்தின் பதினாலாம் தேதி. இதனுடைய கூட்டுத்தொகை ஒன்றையும் நாலையும் ஆட் பண்ணிங்கன்னா அஞ்சுன்னு வந்து கிடைக்கும். அடுத்தது ஒன்றுங்கிற நம்பர் இந்த ஆங்கில தேதியினுடைய கூட்டுத்தொகையில் வந்துடும். அதாவது இருபத்தி எட்டு. இதில் வர ரெண்டையும் எட்டையும் கூட்டினீங்கன்னா பத்து. அதாவது பத்துங்கும்போது நம்மளுக்கு ஒன்று அப்படிங்கிற மாதிரி தான் கணக்கு. அடுத்து ஏழுங்கிறது இந்த வருஷமானது இருபத்தி ஐந்தாவது வருடம். இதனுடைய கூட்டுத்தொகையில் நமக்கு கிடைச்சிருது. இப்போ இந்த நாளினுடைய சிறப்பு தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா? அப்போ இந்த சக்தி வாய்ந்த நாளில் நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரம் உங்களுக்கு கை கொடுக்கணும்னு நீங்கள் நம்புறீங்களா? சரி, இதுக்கு முன்னாடியே காலையில் கூட ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். அது பார்த்திங்கன்னா மூணு கிராம்போட ஒரு குறிப்பிட்ட பொருளை மட்டும் வச்சு நிலைவாசலில் யாருக்குமே தெரியாமல் ஒன்று வந்து எழுத சொன்னேன். அது பார்த்திங்கன்னா தடையில்லாத பண வரவு கொடுக்கும், ஏமாந்த பணத்தையும் உங்களுக்கு திருப்பி கொண்டு வந்து தரும், மேலும் நான்கு திசைகள்லேருந்து பணம் வரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை. மதியம் மூணு மணிக்கு மேலே அந்த பரிகாரத்தை செய்கிற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் டைம் கிடச்சிச்சு அப்படிங்கும்போது மூணு மணிக்கு மேலே மறக்காமல் நிலைவாசலில் அந்த பரிகாரத்தை செஞ்சுருங்க. அற்புதமான பணவரவு வந்து ஏற்படும். இவை தவிர இன்றைக்கி கையில் ஒரு நம்பர் வந்து எழுதிக்கிட்டோம்னாவே போதும், எவ்வளோ பணம் கேட்டாலும் கிடைக்கும், எந்த உதவியாக இருந்தாலும் கிடைக்கும்னு சொல்லி ஒரு பதிவு வந்து மதிய வீடியோவில் போட்டிருந்தேன். அதுவும் பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். ஜஸ்ட்டு நீங்கள் அந்த நம்பரை யூஸ் பண்ணிங்கனாவே போதும், அற்புதமான மாற்றங்கள் வந்து நடக்கும். சரி, இப்போ இந்த ரெண்டு வீடியோனுடைய லிங்கோடு சேர்த்து ஆஷாட பஞ்சமி வருதுங்க. அதனால் அந்த நாளில் அம்மனுக்கு ஒரு குறிப்பிட்ட நிவேதனம் வந்து வைக்க சொல்லி ஒரு பதிவில் சொல்லியிருந்தேன். ஏன்னா அதை நீங்கள் வைப்பதன் மூலமாக கேட்ட வரத்துக்கு மேலேயே வந்து கிடைக்கும்னு சொல்லியிருப்பேன். அதனுடைய லிங்கையும் நான் கொடுக்குறேன். மூணு வீடியோவுமே பாருங்கள், பார்த்து பலனடையுங்க. சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்தை வந்துட்டு பார்க்கலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி வந்து தேவைப்படுது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பச்சரிசிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு விருப்பமான பொருள்னு சொல்லலாம். சந்திரனுடைய அம்சம் பொருந்தியது அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் உங்கள் வீட்டில் பச்சரிசி இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்துகிற சாதாரண அரிசியை கூட எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட போதும். அடுத்து நமக்கு பச்சை நிறத்துலேயோ அல்லது சிவப்பு நிறத்துலேயோ அல்லது ப்ளூ கலர்லேயோ இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. இந்த மூணு கலரில் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஏலக்காய் வந்து நமக்கு தேவைப்படுது. இந்த ஏலக்காய் அப்படிங்கிறது நல்ல ஒரு பணவசிய சக்தி கொண்ட பொருள். மேலும் இது பெருமாளுக்கும் ரொம்ப பிரியமான பொருள், மகாலட்சுமி தாயாருக்கும் ரொம்ப விருப்பமான பொருள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால் நல்லா விதை தெரியாத மாதிரி நல்லதாக எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மூணு பொருளையும் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பரிகாரம் செய்கிறதுக்கு பெருசாக நீங்கள் நேரம் காலமெல்லாம் பார்க்கணுன்ட்டு அவசியம் இல்லை. உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ நீங்கள் இதை சக்ஸஸ்ஃபுல்லாக செஞ்சு முடிச்சிடலாம். சரிங்களா? உங்களுடைய மூச்சை நல்லா ஆழமாக இழுத்து விடுங்க. உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் தேய்ச்சி அதிலிருந்து வரக்கூடிய வெது வெதுப்பான சூட்டை உங்களுடைய உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் வந்து ஒத்தி எடுத்துக்கோங்க.
அதன் பிறகு நீங்கள் எடுத்து வச்சு இந்த ஏலக்காய் இருக்குது பாருங்கள். இந்த ஏலக்காயில் நான்கு திசைகள்லேருந்தும் பணவரவை ஈர்த்து தரக்கூடிய விநாயக பெருமானுக்கு உரிய ஸ்வஸ்திக் சிம்பலை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இந்த சிம்பல் எங்கே இருக்குதோ அங்கே அதிரடியான பணவரவு வந்து ஏற்படும். அதுவும் விநாயக பெருமான் வழிபாட்டுக்கு உரிய இந்த சதுர்த்தி நாளில் நம்ம இதை பயன்படுத்தும் போது அற்புதமான பல மாற்றங்கள் வந்து ஏற்படும். இதை வந்து இந்த ஏலக்காயில் சின்னதாக வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. அடுத்ததாக ஏலக்காயினுடைய மறுபுறம் இன்னொரு பக்கம் திருப்பி முடிவில்லாத பணவரவை தரக்கூடிய இன்ஃபினிட்டி சிம்பலை வந்து நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இந்த இன்ஃபினிட்டி சிம்பல் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா எட்டுங்கிற எண்ணோட தொடர்புடையது. மேலும் இன்றைக்கி சனிக்கிழமையாக இருக்குது. சனீஸ்வரருக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது எட்டு. அதனால் நீங்கள் இதை பயன்படுத்துறது நல்ல ஒரு பணவரவு வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதாவது காலத்துக்கும் வந்து பண கஷ்டம் வராது அப்படிங்கிற அளவுக்கு ஏதாவது ஒரு வகையில் பண வரவு வரும்னு வச்சுக்கோங்களேன். சரி, இப்போ இது ரெண்டையும் வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இது ஒரு பக்கம் அப்படியே வச்சுருங்க. இப்போ இந்த அரிசி இருக்குது பாருங்கள். இந்த அரிசியை வந்து எடுத்து உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கோங்க.
இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை வந்து சொல்லுங்கள். அது என்ன வார்த்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விக்னேஸ்வராய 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 அப்படின்னா விக்னேஸ்வரர் அப்படிங்கிறது விநாயகர் பெருமானுடைய பெயருங்க. விக்னங்களை போக்கக்கூடியவர் அப்படின்னு அர்த்தம். கையில் நம்ம அரிசியை வச்சுட்டு நம்மளுடைய கஷ்டங்கள் கர்ம வினைகள் போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மந்திர வார்த்தையை வந்து நம்ம சொல்கிறோம். அப்படியே உங்களுடைய கர்ம வினைகள் கஷ்டங்கள் போகணும்னு சொல்லிட்டு விநாயகர் பெருமானையும் உங்களுடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வம் எல்லாரையும் வந்துட்டு நீங்கள் வேண்டிக்கோங்க. அதன் பிறகு இந்த அரிசியை வீட்டுக்கு வெளியில் இருக்கக்கூடிய ஏதாவது மரம் செடி கொடிக்கு அடியில் வந்து போட்டுருங்க. இப்போ உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் அரச மரத்தடி விநாயகர் கோவில் இருக்குது அப்படிங்கும்போது அங்கே நீங்கள் போடுறது இன்னும் சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் ஒவ்வொரு வாரம் சனிக்கிழமையுமே செய்கிறது இன்னும் அற்புதமான மிராக்கிள்ஸை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படி ஒவ்வொரு சனிக்கிழமையும் செய்ய முடியலைன்னா கூட இன்றைய நாளில் அவசியம் வந்து செஞ்சுருங்க. சரி, இந்த ஏலக்காயை என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏலக்காயை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு பணம் வைக்கக்கூடிய இடத்துல, அதாவது பர்ஸ்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ எங்கேயாவது நீங்கள் வச்சுக்கலாம். பரிகாரம்னு பார்க்கும்போது இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம். ஆனால் செய்யக்கூடிய நாள் ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருக்கிறதுனால ஒரே சமயத்திலேயே உங்களுடைய கர்ம வினைகளும் நீங்கும், பணவரவும் வந்து அதிகரிக்கும். அவசியம் எல்லாரும் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.